ஹலோ காய்ஸ், இனி நம்ம என்ன கேம் ப்ளே பார்க்க போகிறோம்னா horror game play. Horror game play தான் கைஸ் பார்க்க போகிறோம். நைட்டு 12 மணிக்கு உட்காந்து விளாட்றேன். என்ன பண்ணணும், செம்ம பயமாக இருக்குது. சரி, இந்த கேமோட பேர் வந்து சைக்கோ பேட் அன்ட்டு. இந்த கேமோட இதில் வர வேண்டோட பேர், உண்மையான பேர் சொட்ட மாமா. உண்மையான பேர் அதுதான் கைஸ். இவனோட சொட்டையிலே ரெண்டு தட்டு தட்டிட்டு இந்த வீட்டை விட்டு தப்பிச்சு போனோம் கைஸ். எப்படியாச்சும் தப்பிச்சு போவோம். ஓகே கைஸ், இப்போ உள்ளே போவோம். சரி, இன்ட்ரோ போட்டு போகலாம். இருங்க, முதல்ல ஈஸி ஆக்கிடலாம். ஆ ஓகே, இல்லை இல்லை, ஆடாண்டா நார்மலாண்ட கூட போகணும். சரி கைஸ், இன்ட்ரோ போடலாம். டன் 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 டன். சரி கைஸ், உள்ளே போகலாம். உள்ளே போயாச்சு. சுற்றுது, நல்லா சுற்றுது. கண்ணை திறக்கிறோம் நம்ம. ஏஞ்சி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு கேட்குறோம். தம்பி, நம்ம இப்போது சொட்ட மாமா வீட்டில் இருக்கோம். சரி, போவோம் உள்ள. டேய் சொட்டை, எங்கடா இருக்கிற? சொட்டை மாமா எங்கே இருக்க? சொட்டை மாமா எங்கே இருக்காருன்னு தெரில. இல்லை வீட்டுக்குள்ள இருப்பாரோ? இல்லையே. சொட்டை மாமா, சொட்டை தலை சார் எங்கே? சொட்டை அண்ணா, டேய் சொட்டை, பை சொட்டை பையா, ஏண்டா மாமான்னு சொட்டை தான்டா கூப்பிட்டேன், அடிக்கடிக்கிற அடிக்கிறேன். வச்சு படுக்க போட்டாங்க ஐஸ் நம்மள. ஏ, என் கையில் ஏதாச்சும் கடிக்கிட்டோம்டா, மந்தியில் இட்டு நாங்கன்னு சொட்டையில் போட்டுருவேன். சொட்டை பண்ணிருப்பேன். சொட்டை ஏமலே கையை வச்சிட்டான் கைஸ். இவனை சும்மா விடுக்காது, சொட்டையை சும்மா விடவே கூடாது கைஸ். எதிரா வரண்டா சொட்டை. என்னது இது? ஆஹா, சொட்டை மாட்டிக்கிச்சு. சொட்டை தலை, சொட்டை தலை. ஐயோ, சொட்டை அங்கே தாங்கதா.
என்ன ஏதோ காமிச்சிச்சு. டோரா? டேய் போடா டேய். ஐயோ டேய், நான் நவுந்துட்டேன் போன சொட்டையா. டேய் ஏமாத்துறாங்க ஐஸ் இவன் சொட்டை. டேய் விட மாட்டேன்டா, உன் சொட்டையில் இருக்கிற முடியை கூட பிடுங்கிடுவேன்டா. ஆனால் உன் சொட்டையில் எங்கே முடியுது? இவனுக்கு உண்மையான பேர் மொட்டையா சொட்டையா தெரில கைஸ். எதுவாக இருக்குன்னு நம்ம மேலே கை வச்சிட்டான், நம்ம சும்மா விடுவோமா? சரி, இந்த கேம் முதல்ல எப்படி முடியுதுன்னு பார்ப்போம். சொட்டை வர சும்மா சும்மா வந்தாச்சுங்கிறான். டேய் சொட்டை இங்கே வாடா. சொட்டை இங்கே வந்தானா? ஐயோ போடா சொட்டை. நாங்களாம் யார்? சொட்டை தலை சொட்டை தலை எங்கே போகிற? உஷாராங்கிறாங்க ஐசவன். இங்கே தான் வருவான்னு சொல்லி இங்கே வந்தான். போடா சொட்டை.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அவன் மண்டையில் எத்தனை முடியுது? ஒரு முடி கூட இல்லையா சொட்டைக்கு? சொட்டை தலை சொட்டை தலை எங்கே போகுது? சொட்டை சரி ஸ்ட்ரெயிட்டாக போகிறாரு. பை பை சொட்டை. உங்க சும்மா விடுவோன்ட்டு சொல்லி நினைக்காட்றா. டேய் பை வாங்குவோண்டா. போடா சொட்டை. சொட்டை மேலே போயிடுச்சு, கட் பண்ணி விட்டாச்சு. என்னது தெரில ஒன்றும் எதுவும் பண்ண நான். சொட்டை கீழே வருது. எந்த சைடு வருது? பயமாகுது காய்ஸ் சொட்டையை பார்க்க முடியலாம். எங்கே வந்து ஏதாச்சும் பண்ணுறோம். டேய் சொட்டை வந்தா வந்துடுறா, சவுண்ட்லாம் போடாதடா, பயமாகுதுடா. சொட்டை எங்கிறான் தெரில, மேலே இருக்கிறானா கீழே இருக்கிறான்னு. சொட்டை பயமாகுதுடா டேய். இங்கே நவுருவா பயமின்றி துணிந்து சொல்லி.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஐயோ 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 ஐயோ. டேய் டேய் சொட்டை உர்றா என்ன நிம்மதியா. என் கையில் மட்டும் கன்று கட்டிக்கிட்டுமே உன் பல்ல பேத்துடுறேன்.
சொட்டை கைஸ், இதோட மூணாவது வாட்டி அடிக்கிறான் கைஸ் நான் நம்மள சொட்டை. இந்த வாட்டி என்ன பண்ணுவானோ? அப்பா மன்னிச்சு விட்டுக்கிறான் கைஸ். இரா என் கையில் கண்ணு கட்டிட்டான். சொட்டையிலே ரெண்டு தட்டு தட்டுறேன். சொட்டை கீழே வந்துச்சுன்னா நம்ம மயில போய் கன்று அங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். டேய் கீழே வாடா. ஐயோ கீழே தாங்கிறான் அவன். என்ன செய்வாருன்னு தெரியல சொட்டை. இங்கே வந்து அண்ணான்னு போயிடலாம். அண்ணான்னு இங்கே வந்தாலும் அப்படியே போயிடலாம். சொட்டை வருதுன்னு நினைக்கிறேன். இங்கே தான் வரும் சொட்டை. இந்த கேம் பெரிய மாட்டிடலாம் கைஸ். இந்த கேம் பெரிய சைக்கோ பேட்லாம் செட் ஆகலை. சொட்டை தான் கரெக்டாகுது. டேய் எங்கடா ஆகுற வாடா. டேய் சொட்டை அங்கே போயிட்டான். நம்ம மேலே போயிடலாம். சொட்டை எங்கள் வீட்டு சொட்டை, எங்கள் வீட்டில் இருக்கிற சொட்டை. இங்கே தான் இருக்கும் கன்று. இதோ இது எடுத்து கீச்சா. டேய் எப்படா இருக்குது சொட்டை வந்துட போகிறான். என்னடா அநியாயிட்டுன்னு அங்கே வருது. என்னடா எடுக்க முடியல.
வரும், ஆனா வராது.
ஐயோ சொட்டை வந்துடுவானே கைஸ். கண் எடுக்க முடியல கைஸ். ஐயோ டேய் சீட்டிங்கடா இதெல்லாம். ஏண்டா கஷ்டப்பட்டு கீச்சண்டா அதை. அதெல்லாம் மாட்டிக்கணும் நம்ம. ஹேங் ஆகுது ஃபோனுன்றனால. சொட்டை சொட்டை. அவன் சும்மா சும்மா இங்கே தான் வந்துன்னு இருப்பான்.
மாட்டிக்கணும். போடா டேய். ஐயோ ஐயோ, இவன் வேறு ஒருத்தன் சும்மா சும்மா வந்துன்னுக்குறான். இந்த கேம் வேறு என்ன பண்ணுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு நல்லாதான் ஷார்ட்ஸ்லாம் பார்த்தேன். இந்த கண் அடிக்கிற சீனு அதெல்லாம் மட்டும் தான் காமிச்சாங்க. சொட்டத்தலை என்ன பண்ணுறதோ. சொட்டை போய் பார்ப்போம் கைஸ். சொட்டை கீழே தான் எங்கேயாச்சும் இருக்கும். என்னடா ரூமு? ஏய் என்னடா இது? சீக்ரெட் ரூம் போது. டாய் டாய் டேய், என்னடா ரூம் இது? கார்லாம் இருக்குதுங்க. தெரியல, இந்த ரூம் நான் பார்க்கவே இல்லையே. சொட்டை வரும்னு நினைக்கிறேன். பேட்ரி வேறு 10 தாங்குது. போடா டேய், நானா ஒரு பாயிண்ட் வரைக்கும் விளாடுவேன். 10லாம் வந்து காமிக்கிறேன் போடா. இந்த கேம் முடிக்காம விட மாட்டேன் கைஸ். இந்த கேமில் வேறு சாப்டர் 2 வேலை இருக்குது. நம்ம இந்த கேம் எப்படி முதல்ல பார்க்கணும், எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சொட்டை வருவான் இப்போதைக்கு கைஸ். ஓவராக ஹேங் ஆகுது. எனக்கெலாம் ஹேங் ஆகிற கேமே பிடிக்காது. சரி இந்த கேம் பண்ணுவோன்னு வந்தால் ஒருத்தர் கமெண்ட் பண்ணார் கைஸ், அதுதான் பண்ணேன். என்ன இந்த கேம் என்ன தெரியாது எனக்கு. இது என்னடா ஆகிடும்? சொட்டை இது உள்ளே வருவானா? நம்மளாலே இது உள்ளே போக முடியல. ரொம்ப ஹேங் ஆகுது கைஸ். இது எப்படி விளாடணும்னு பார்க்கலாம் கைஸ். பார்ட் 2 வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பார்ட்டில் நம்மளால் முடிக்க முடியாது. இப்போவே 10 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி விளாட்றதுன்னு பார்த்துட்டு வந்து வேணா பார்ட் 2 அப்லோட் பண்ணுறேன். சாப்டர் 2 வர இருக்குது. ஒரு 10 பேர் லைக் பண்ணால் போதும் கைஸ். வெறும் 10 பேர். நான் வந்து பார்ட் 2 போடுறேன், கண்டிப்பாக போடுவேன். 10 பேர் லைக் பண்ணால் ஒரு 5 பேராச்சும் அட்லீஸ்ட் லைக் பண்ணுங்க கைஸ்.
அதே மாதிரி இன்னும் சொல்ல மறந்துட்டேன், மணின்னு ஒருத்தர் கமலா பண்ண சொன்னார், அதையும் நம்ம பண்ணலாம். கமலாலாம் நிம்மதி கேமே, நம்மளால் இந்த கேமே விளாட முடியல. இவன் வேறு எங்கே இருக்கிறான்னு தெரில, சொல்ல தெரில. சரி கைஸ், நான் எப்படி விளாடணும்னு பார்த்துட்டு பார்ட் 2வில் அப்டேட் பண்ணுறேன். ஷார்ட்ஸில் தான் பார்த்தேனே இந்த கேமை. ஒருத்தர் கமெண்ட் பண்ணார், போட்டு பார்த்தேன், ஷார்ட்ஸில் வந்துச்சு. இந்த கன் எடுக்கிறது அவள் தான் வந்துச்சு. அந்த ஒயர் கட் பண்ணுறது அவள் தான். இது ரெண்டு தான் எனக்கு தெரியும், அது மாதிரி தெரியாது. நான் வேணால் பார்த்துட்டு போடுறேன். பை ஐஸ். பார்ட் 2 என்ன மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.